அதே போல் நல்ல சிரிப்பதும் மனசு தான். பிறந்தோன்னே தாய் அள வைக்கிறோம், இறந்த பின்னாடி சொந்தங்களை அள வைக்கிறோம். இருக்கும் போதாவது மற்றவர் மகிழ்விப்புன்ற நோக்கத்தில் தான் இவ்வளோ சிரமம் எடுத்து இந்த விழாவை உங்களை வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு வந்து சிரிங்கன்னு உங்களுக்கு நீங்கள் சிரிக்கலாம் கீழே விழுந்து கிச்சு கிச்செல்லாம் மூட்டிடுவோம். அதுக்கு தான் அண்ணன் அங்கே உட்கார வச்சிருக்கோம். ஒரு ஊர் அப்படியே செஞ்சோம், சிரிக்கல. அவர் போய் கிச்சு கிச்சு மூட்டின அவரு, தம்பி இங்கே கொஞ்சம் அடிக்கு, இங்கே சொரிஞ்சு விடப்பா அப்படின்னு. என்னது சொரிஞ்சு விட வந்தோமா? அப்படியெல்லாம் ஆடியன்ஸை பார்த்துட்டு வந்துருக்கோம். இங்கே அது வரைக்கும் பெரிய மகிழ்ச்சி. நிறைவு பகுதி நன்றி சொல்லிக்கிறேன். நான் இனி இதுக்கு மேலே என்னதான் சொல்லன்னு தெரியல. ஏன்னா யாரும் எந்திரிக்கிற மாதிரி அறிகுறி இல்லை. எனக்கு வந்தா ஒன்றும் சிரிக்காத ஆடியன்ஸாக வராங்க, வந்தா எந்திரிச்சு போகாத ஆடியன்ஸாக வராங்க. நடுப்பட்ட மக்கள் இடையில வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னம்மா வரையா? என்ன நீ என்ன இல்லை முடிச்சிருவோங்களா சார்? ஆ முடிச்சிருவோம். ஆ நன்றி சொல்லிட்டு போய்ங்க வாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு அது புது சேலை வாங்கியிருக்காங்க, அதனால அப்படி வந்தால் தான் 4 பேருக்கு தெரியும். அதெல்லாம் மைக்கெலாம் ஆஃப் பண்ணி மதியத்துக்கு மேலே யாரும் ஆமாம் ஹலோன்னு மைக்கு கீழே. இது ஒரு வினோதமான மைக்கு மேடம். நகைச்சுவை குறைவாக செஞ்சால் அதான் ஆஃப் ஆயிடும். ஹலோ பார்த்தீங்களா? ஆமாம், கொடுத்தது 3 நிமிஷம், அதில் அளவுலேயே 6 நிமிஷம் போயிடுச்சு. ஆமாம், இருந்தாலும் நன்றி சொல்லிக்கிறோம். ஆமாம், நன்றி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு தூரம் நல்லா ரசிக்கக்கூடிய ரசிகர்கள் எங்களுக்கு கிடைச்சது எங்களுக்கு தான் இன்னைக்கு ஒரு பெரிய கிஃப்ட்னு நாங்க நினைக்கிறோம். சார், உண்மையிலேயே நிறைய நகைச்சுவை எல்லாம் பண்ணீங்க. இந்த மனைவியை மேல பிரச்சனைன்னு சொல்றீங்கல்ல, மனைவியை அன்பால அடக்கி ஆள ஏதாவது யோகா இருந்தா
யோகாலாம் இருக்குது. நீங்கள் எப்பயுமே இல்லை எப்பயுமே கல்யாணம் பண்ணும்போது யோகா மாஸ்டர் மாதிரி மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணணும்.
அதுக்காண்டி தான் வந்தேன். எப்படி சார்?
வீட்டில் சண்டை சச்சரவே வராது, சவுண்டாக பேச மாட்டாங்க. மித்தால பார்த்தீங்கன்னா ஒரு செண்டு மாஸ்டர் ஒரு அம்மா கல்யாணம் பண்ணி வந்துச்சு. செண்டு மாஸ்டர் வாசல் திறந்துருக்கு, சன்னலை உடச்சி சலான்னு பெட்ரூம் வந்து விழுகிறாங்க.
ஓகே.
ஆனால் யோகா ஏன்னா அவர் தொழில் அப்படி. யோகா மாஸ்டர் கல்யாணம் பண்ணுங்க, அவர் கோவப்பட்டு திட்டினாலும் நம்மளுக்கு கோவம் வராது. அடித்து பல்லை உடைத்து விடுவேன், செருப்பை எடுத்து செவுள்ளே அடித்து கோவம் வருமா? என்ன சாப்பிட்டா அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையை சாப்பிட்டா இருக்கு இருக்கு, அதான் இருக்கு, நம்மகிட்ட இருக்கு.
நிச்சயமா. அந்த மாதிரி யோகா ஏதாவது சிறப்பான?
எல்லாத்தையும் ஒரே தடவை சொல்லிட்டோம்னா அப்புறம் அடுத்த தடவை அவங்களை கூப்பிட மாட்டாங்க. ஒரு 500 ஜோக்கு பையில வச்சுக்கிட்டு போனா தான் நல்லா இருக்கும். அதனால் அவங்களும் எவ்வளோ நேரம் பேசினாலும் சிரிக்கக்கூடிய மக்கள் எங்களுக்கு கிடைப்பது ரொம்ப அரிது சார். ஏன்னா இன்னைக்கு யூடியூப் ஃபேஸ்புக்கில் வந்த பின்னாடி
அப்படின்னா அவ்வளவு ரசிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்?
ஏன்னா மருத்துவரே சொல்றாரு மேடம், ஒரு நிமிஷம் சிரிச்சா ஒரு சொட்டு ரத்தம் ஊறும். நீங்க 2 மணி நேரம் சிரிச்சிருக்கீங்க, கொப்போ கொப்போன்னு ஊறி காது வழியா ஒழுகுனாலும் ஒளிரும். எதுக்கு பக்கத்துல ஒரு கிளாஸ் ஒன்று வச்சுக்கோங்க, ஒழு ஒழு அப்படி ஊற்றிட்டு வந்துருங்க. விளையாட்டு சொல்ல மருத்துவர் சொன்னா சொல்ல. ஆனா நீங்க சிரிச்ச சிரிப்பு உங்களுக்கு 2 வருஷத்துக்கு நோய் நொடியே வராது.
நல்லா சிரிக்கிறாங்க. அதுவும் அங்கெல்லாம் ஒருத்தவங்க விழுந்து விழுந்து அப்படி சிரிக்கிறாங்க சார்.
ஆமா, அவங்க தான் பார்த்தா உளுந்து வாங்கிட்டு வந்தாங்க, அதனால உளுந்து உளுந்து சிரிக்கிறாங்க.
சத்தியமா நீங்க சொன்ன மாதிரி எவ்வளவு ஜோக் சொன்னாலும் எந்திரிச்சு போக மாட்டாங்க போல சார்.
அவங்களுக்கு அப்படி ஒரு இது பாருங்க. அப்படி சார், ஒண்ணு குழந்தையா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், இல்லாட்டி குழந்தை தன்மையோடு இருக்கணும்.
ஆமா.
இது ஒரு சொல்லி நம்ம சிரிக்கவா அப்படின்னு கெத்தா இருப்பான். சீரியஸா இருக்க பூரா பாருங்களேன். ரசனையை இப்போ ரசிச்சு சொன்னேன், உச்சக்கட்ட ரசனையே நீங்க தான்.
ம்.
ரசனையோட உச்சக்கட்டத்தை ஒரே ஒன்று சொல்றேன். TKS ரசிகமணின்னு சொல்லி மிகப்பெரிய படைப்பாளர், அவரோட பேரன் இறந்து போனதுக்கு கவிஞர் ராமக்கல் ராமலிங்க பிள்ளைகிட்டிருந்து ஒரு இரங்கல் பா வந்துச்சு. அதை பார்த்துட்டு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இது மாதிரி உலகத்துல ரசனை கிடையாது சார்.
ம்.
TK Rasikamani சொல்றாரு அந்த இரங்கல் பா, அந்த கவிதையை பார்த்துட்டு, இப்படி ஒரு அழகான கவிதை வரும்னா நான் இன்னொரு பேரனையும் இழக்க தயார்னு சொன்னார் சார். இப்படி ஒரு ரசனை எங்கேயா பார்க்க முடியுமா? அப்படிலாம் இருந்த இது தமிழ்.